வசந்தி, வசந்தி,
ஆ என்ன?
தண்ணி கொண்டு வா வசந்தி. ஒரு நாளாவது கேட்காம தண்ணி கொண்டு வந்திருக்கியா?
எப்பப்பப்பா எவ்வளவு வேலைதான் நானும் செய்யறது. ஏன் இந்த தண்ணியை நீங்க கோரின்னு வந்து வச்சா என்ன? டெய்லி வைக்கிறேன்னு மட்டும் சொல்றீங்கல்ல, ஏன் அதை நீங்க எடுத்துட்டு வந்து வச்சு குடிச்சா என்ன? எவ்வளவு வேலைதான் நானும் செய்யறது இந்த வீட்ல.
ஏம்மா, உன்கிட்ட ஆட எனக்கு ஆவி இல்ல. சோத்த தின்னுட்டு நான் எங்கேயாவது வேலைக்கு போய் சேர்றேன்.
சரி சரி இந்தாங்க, உங்களுக்கு அடிமை மாதிரி ஒரு ஆள் கிடைச்சிருச்சு.
ஆ
என்னங்க ஏன்?
ஏன் வசந்தி, சாப்பாடெல்லாம் ஒரே கல்லா இருக்கு. நானும் முன்னாடியே ஒரு கல்லு வந்துச்சு சரின்னு சொல்லி வச்சுட்டு சாப்பிட்டேன். மறுபடி மறுபடி கல்லா வருது. என்ன கடையில உள்ள அரிசி இது? திருப்பி கொண்டு போய் குடு.
சரி சரி சாப்பிடுங்க. வேணும்னே எவனா சோத்துல கல் அள்ளி போட்டு தருவானா? ஒன்னு ரெண்டு கல்லு கிடந்தா தூக்கி போட்டு சாப்பிடுவான்னு இல்ல. அரிசி காய போடுற அளவுலே ஒரு பாய் துணியாவது விரிச்சு போட்டு காய வைக்கிறதுல ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுமா? அப்படியே அங்கனையே கீழே பத்தி விட்டுருப்பாளுங்க போல. அள்ளிட்டு வர அவசரத்துல நம்ம இதெல்லாமா பார்க்க முடியும்? அறிவு கெட்டவ அறிவு கெட்டவளுங்க இவளுங்களா நம்ம கடந்து ஏச்சி வாங்க வேண்டியதா இருக்கு. ச்சே, என்ன பொம்பளை இவ்வளோ போ, இவளுங்களுக்கு நல்லது கெட்டது சொல்லி வளர்ப்பாளுங்களோ என்னமோ தெரியல.
வசந்தி அக்கா.
ஆ சின்ன பொண்ணு உள்ள வா. ஏங்க நான் ரேஷன் கடைக்கு போறேங்க, சாப்பிட்டு ஒரு பத்து நிமிஷத்துல வந்துருங்க. என்ன என்ன தேவையான காரணத்தை சொல்லிட்டு இங்கனே இருந்துடாதீங்க. இந்த வெயில்ல என்னால தூக்கிட்டு வர முடியாது அப்புறம்.
நீ வீட்டுல இருந்துடு, அது என்ன என்னத்தையாவது ஒரு காரணத்தை சொல்லிட்டு எங்கேயாவது போயிடு.
ஆமா, ரேஷன் கடைக்கு போக கூடாது, லைன்லயே நின்ற கூடாது. அப்படியே உங்களை அனுப்பிச்சாலும் என்ன பண்ணுவீங்க? அங்க போய் பார்த்துட்டு அவ்வளோ பெரிய கியூ இருக்கு, இவ்வளோ பெரிய கியூ இருக்கு, நம்மளால முடியாதுன்னு வந்துருவீங்க. நான் போனா ஆயிரத்தி எட்டு கதை.
சரி சரி, சண்டை போடாதீங்க.
சண்டைக்கு இல்ல சின்ன பொண்ணு, அவன் அக்கா வீட்டுக்கு போறாங்க, தங்கச்சி வீட்டுக்கு போறாங்க, சாப்பிடுற நேரத்துக்கு இங்க வந்துடுறாங்க. எல்லாத்தையும் நான் செஞ்சு தானே வைக்கிறேன், இல்ல நான் சொல்றேன். அவ அதான் அங்கங்க போறாவல, அங்கேயே இருந்து எடுத்து சாப்பிட்டு வரக்கூடாது.
அந்த அண்ணனுக்கு நீங்க செய்யற சாப்பாடு தான் பிடிக்கும் போல, அதான் ஓடி வந்துடுறாரு சாப்பாடு நேரத்துக்கு.
ஆ அப்படியாங்க, அதான் எங்க இருந்தாலும் சாப்பாடு நேரத்துக்கு ஓடியே வந்துடுறீங்களா? இவைய படுத்துற பாடுக்கு எல்லாத்தையும் அப்படி அப்படியே போட்டுட்டு எங்க அம்மா வீட்டுக்கு போயிடலாம்னு இருந்தேன் சின்ன பொண்ணு. ஏங்க நான் அப்படியே விட்டுட்டு எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டா நீங்க சாப்பாட்டுக்கு என்னங்க பண்ணுவீங்க? என்ன தேடுவீங்களா?
சாப்பாடு கிடக்கு சாப்பாடு, நான் எங்கேயாவது தின்னுட்டு போறேன். மனுஷனுக்கு நிம்மதி தானே முக்கியம். நீ போய் எத்தனை நாள் வேணா உங்க அம்மா வீட்டுல இருந்துட்டு வா, நான் கேட்க மாட்டேன்.
அக்கா வாங்க போவோம். சரி சரி, சாப்பாட்டுக்கு நேரத்துக்கு வந்திருக்கீவ, ஆளுக்கு ரெண்டு வாரம் சாப்பிட்டு போவ.
ஆ
இழுவ.
ஆ ஞம் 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 ஞம்.
சின்ன பொண்ணு.
எக்கா நான் சாப்பிட்டுட்டு தான் வந்தேன், நீங்க சாப்பிடுங்க.
அட ஏன் சின்ன பொண்ணு நீ வேற, இவ பேசின பேச்சுல எனக்கு வயிறு மனசு எல்லாம் நிறைஞ்சு போச்சு. இந்தா வாங்கிக்க.
சரி தாங்க, சோறு வீணாதான் போகும். ஆ ஞம் ஞம் ஞம்.
ஆ
ஞம் ஞம் ஞம்.
ஆ ஞம் ஞம் ஞம். ஆ அம்மா இப்பா எவ்வளோ பெரிய கல்லு. எக்கா என்னக்கா இது, ஒழுங்கா பார்த்து செய்ய மாட்டீங்களா? என் கடவா பள்ளியே ஆடுது. எம்மா எனக்கு போதும்.
அப்படியா, சரி நின்னுக்கிடுங்க, வச்சுட்டு ஓடி வாரேன். என்ன லட்சுமி அக்கா ராணி அக்கா பூவெல்லாம் கீழே போட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீவ?
அது ஒன்றும் இல்லை வசந்தி, நாளைக்கு அணுவை பொண்ணு பார்க்க வராங்கல்ல, அதனால தான் பூவெல்லாம் தொடுக்கலான்னு வாங்கி வந்திருக்கோம்.
அப்படியே லட்சு, என்ன கூப்பிடவே இல்லையே.
என்ன சின்ன பொண்ணு இது, கூப்பிடணுமா அதெல்லாம்? நீயே வர்றது இல்லையே, அவளே வேலையா அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடின்னு இருக்கா. எங்க இருக்கு அவளுக்கு நேரம்?
அது சரி, ரேஷன் கடைக்கு வரலையா? குண்டரிசி போடுறாங்களாம், சூப்பரா இருக்கான்.
அப்படியே சின்ன பொண்ணு, நான் கூட வாங்கணும். படபடன்னு பூ தொடுத்துட்டு போகலாம் இருங்க. ஏக்கா எனக்கு பூவே தொடுக்க தெரியாதே.
அப்படியே நடிச்சிருவா. ஏதாவது ஒரு வேலை விடட்டுமே, எனக்கு அது தெரியாது இது தெரியாதுன்னு சொல்லி நேசா கழண்டுக்குவா.
ஏக்கா இல்லக்கா, உங்களுக்கே தெரியும் தானே.
சரி சரி வாங்க, படபடன்னு தொடுத்துட்டு போவோம்.
வசந்தி வீட்டில் யாராவது தேட போறாங்க. வசந்தி சோறுலாம் பொங்கி வச்சாச்சா?
எங்கக்கா கையிலயும் ஒரு ரூபா கூட இல்ல. நேத்து வச்ச குழம்பு தான் சூடு பண்ணி சாப்பிட்டு வரேன்.
நாலு மடி, அதால தான் எங்களுக்கெல்லாம் ஊட்டினியும்.
கடவுளே, இவ இருக்கிறத மறந்துட்டு நீ. சின்ன பொண்ணு, அது இல்ல சின்ன பொண்ணு, அப்படி ஏதாவது சொன்னா ராணிய காய் ஏதாவது கறி கூட்டுன்னு வச்சிருப்பாவ, அதை வாங்கிட்டு போலாம் பத்தியா? அதனாலதான் சின்ன பொண்ணு, வேற ஒண்ணும் இல்ல. நம்ம ராணி அக்கா சமையல் இருக்கே, அப்பப்பப்பப்பா, அடுத்த தெரு வரைக்கும் மணக்கும் சின்ன பொண்ணு.
எங்க வசந்தி, பிள்ளைவெல்லாம் ஸ்கூலுக்கு போறாவல்ல, நான் அப்படியே தயிர் சோறோட விட்டுட்டேன்.
எங்க கேட்டு போறோமோன்னு எம்மா உஷாரா இருக்காளுங்க எல்லாம். எங்கக்கா கையில காசே காண மாட்டேதுக்கா. இந்த பூவெல்லாம் பாத்தீங்களா எவ்வளவு மனமா இருக்கு. எனக்கு கூட இதெல்லாம் வச்சுக்கணும்னு ஆசைதான், என்ன பண்றது? வசந்தி சின்ன பொண்ணு, அவரவர் தொடுக்கிற பூவை நீங்களே எடுத்துட்டு போங்கம்மா. இவ்வளவு பூவை நான் வச்சு என்ன பண்ண போறேன்? ஐயோ அக்கா, நான் சொன்னதுக்காக தரீங்களோ? வேணாக்கா, உங்களுக்கு பூ காணுமா? வசந்தி அதுக்காகலாம் இல்லம்மா, நானே உங்களுக்குலாம் கொடுக்கலாம் தான் நினைச்சேன். இந்த பூவே தாராளமா காணுமா? ஆ அப்ப சரிக்கா. சின்ன பொண்ணு இப்ப பாரு, உமால நானும் பூ கட்டுறேன்னு சொல்லி வருவா.
ஹம், நானும் எவ்வளோ நாள் தான் பூ தொடுக்க தெரியாமலே இருக்கிறது. நம்மளும் தொடுத்து பார்ப்போம். எக்கா, நானும் பூ தொடுக்கலான்னு இருக்கேன்க்கா, எனக்கு கொஞ்சம் பூ கொடுங்களேன்.
எத்தே, அந்த பாட்டி சொன்னாவ பூ தொடுத்துட்டீங்கன்னா தரணுமா?
சரி மக்களே, நான் தாரேன், அந்த பாட்டிக்கிட்ட எடுத்துட்டு போய் கொடுத்துருங்க. என்ன என்ன அறிவான புள்ள தெரியுமா?
சியானா, அங்க நெருக்கு இல்ல, அதையும் எடுத்துட்டு போமா.
ஆ சரித்த. சீனா, வீடு அவ்வளவுத்தையும் தூத்து போட சொன்னனே, தூத்துட்டியா? ஆ தூத்துட்டம்மா. தூத்துட்டனா வீட்டோட இருக்க வேண்டியதுதானே, சும்மா ஓடி ஓடி ஊர்ல இருக்கவங்களுக்கு வேலை செஞ்சுன்னு இருக்க.
எக்கா, இந்த பூ வாங்க வந்ததுக்காக அப்படி சொல்றீங்க?
அதுக்கு இல்ல சின்ன பொண்ணு, ஒரு நேரம் வீட்ல இருக்கிறது இல்ல, இந்த பையனுங்க மாரி அங்கேயும் இங்கேயும் ஓடின்னு திரியறா. அவ்வளவு பேர் இவகிட்ட தான் சின்ன பொண்ணு கடைக்கு போக கொடுக்குறாங்க. அவ்வளவு பேர் வீட்லயும் புள்ளைங்க இருக்குல்ல, யாரையாச்சும் போக சொல்றாங்களா? இழுவைக்கு மொபைலா ஒரு வேலை செய்ய மாட்டா சின்ன பொண்ணு. அவகிட்ட நான் கடைக்கு போக சொன்னா கூட நான் போலன்னு சொல்லி விடுவா. அதனால அவகிட்ட யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. இது பேக்கு மாதிரி ஈ ஈன்னு பல்ல காட்டி திரியுது. எவ்வளவு திட்டுறா பார்த்தாலும் அது எப்படி சிரிச்சு நிக்கிறத. நல்லா பையனுவ மாதிரி பேக மாட்டிட்டு அங்கேயும் இங்கேயும் சுத்தி சுத்தி லாந்துருது.
ஏமா, சின்ன பொண்ணு தானேமா அவ, அவளுக்கு என்ன தெரியும் சொல்லு. இன்னும் கொஞ்சம் பெருசாயிட்டானோ வச்சுக்கோயேன், நம்ம ஏதாவது வேலை விட்டா கூட செய்ய மாட்டா. இப்ப துரு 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 துருன்னு பிள்ளைங்க அப்படி இப்படின்னு ஓடின்னு இருக்கத்தான் செய்யும்.
நிக்கிறத பாரு, எடுத்துட்டு போடி.
நல்ல புள்ளக்கா சியானா, உங்க புள்ள மாதிரியே நடந்துக்குது.
அதுதான் சின்ன பொண்ணு, ஒரு காரம் சூறம் இல்ல, சரியா இருக்கு. அப்படியே உங்க அப்பா நாட்டம். சின்ன பொண்ணு, சாந்தி அக்காவும் கீதாவும் வராங்க.
ஆமாக்கா, ரேஷன் கடையில இருந்து தான் வாராங்க போலயே. வாங்க போய் கேப்போம்.
என்ன சாந்தி அக்கா, அரிசிலாம் வெரசா போய் வாங்கிட்டீங்க போலயே. ஆமா வசந்தி.
சாந்தி, அரிசி எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ஆ, பரவாயில்ல மாதிரி இருக்குக்கா.
இந்த ரேஷன் கடைக்குனே தனியா அரிசி செய்வானுங்க போல. பிளாஸ்டிக் அரிசி இருக்கு, குப்பை மண் அது இதுன்னு என்னென்னமோ கிடக்கு.
இந்த வாட்டி எவ்வளவு பரவாயில்ல சின்ன பொண்ணு, போன வாட்டிலாம் கையில எடுக்க ஆகாது.
ரொம்ப கூட்டமாவா இருக்கு கீதா?
ஆமா சின்ன பொண்ணு, அரிசி நல்ல அரிசி பாத்தியா, எல்லாம் ஓடியான்ட்டாருங்க. நீங்க பரவாயில்ல பாத்தியா, முன்னாடியே போய் நின்னு வாங்கிட்டீவ. எங்க வசந்தி, இவ்வளோ நேரம் கால் கடக்க வெயில்ல நின்னு தான் வாங்கியாரோம். ஆமாக்கா, என்ன சோப்பு ஏதாவது போடுறாங்களா?
எங்க வசந்தி, நம்ம பேசுறதுக்கு முன்னாடியே தான் அவனுங்க புழு புழுன்னு ஏறுறானுங்க. எங்க இதுல நம்ம அது வேணும் இதை வேணும்னு கேட்டு வாங்க. ஆமாக்கா, அது என்னமோ சரிதான். மூஞ்ச ஒரு வாட்டமா வச்சுக்கின்னு இல்ல அந்த ஆள் நம்ம கிட்ட எல்லாம் பேசுவான்.
அது இருக்கட்டும் கீதா, நீ வண்டியில இல்ல போவ, என்னாச்சு வண்டி?
ரேஷன் கடையில நேரம் ஆச்சு பாத்தியா, மஞ்சுவை வேற கூட்டு வர ஆள் இல்ல. அதான் செல்லுக்கு ஒரு போன் அடிச்சேன், வந்து என் வண்டியை வாங்கின்னு போயிருக்கு. என்ன, நான் ரேஷன் கடைக்கு போலாம் வாவேன்னு கூட்டா எனக்கு வேலை இருக்குன்னு ஓடின அந்த ஆளு.
ஆமா ஆமா உமா, அவரு முக்கியமான வேலையெல்லாம் போயிருக்காரு. அவரை நீ கூப்பிட்டு அவர் எப்படி வருவாரு?
சாந்தி, இனிமே நீ அரிசியை காய வைக்கக்குள்ள துணி இல்லனா பாய் இந்த மாதிரி எதையாவது போட்டு காய வை. ஏன் வசந்தி அக்கா? இல்ல, சாப்பிடக்குள்ள கல் ஏதாவது அடிபட்டா சாப்பிடவே பிடிக்காதுல்ல, அதான் சொன்னேன். இல்லக்க, சோறு பொங்கி அரிசியெல்லாம் நான் வெளியே காய போட மாட்டேனே. நீங்க எதக்கா சொல்லுறீவ? ஐயா அப்படியா? அப்ப வெளியே கிடந்த அரிசி என்னவா இருக்கும்? அப்படியா? அது ஒண்ணும் இல்ல, வெளியே ஆடு மாடு மேய்ஞ்சு நின்னுச்சா அதான் கேட்டேன். அப்ப வெளியே காயப்பட்ட அரிசி என்ன அரிசி சாந்தி? ஐயா அக்கா, அதுவா மாட்டுக்கு பொங்கறதுக்காண்டி கீதா தந்தாக்கா புழு பிடிச்ச அரிசி, அதான் கழுவி காய போட்டு இருந்தேன். ஐயா அப்படியா? அதையும் அள்ளிட்டு வந்து பொங்கி தின்னும். கிறுக்கி அழுவ, ஒரு லைட் ஏதா போடக்கூடாது. சாந்தி, இனிமே அரிசி எல்லாம் காய போட்டனா லைட்டை போட்டு வை. என்ன நல்ல அரிசியா கெட்ட அரிசியான்னு எப்படி தெரியும்? நான் எப்படியோ என் வீட்டுக்குள்ள என்னத்தையோ காய வச்சுட்டு போறேன், உங்களுக்கு என்ன வந்துச்சு? இவ்வளவு இப்படிதான்க்கா, அவரவர் வீட்டுல நடக்கிற கதையை எப்பயும் பார்க்க மாட்டாளுவ. அடுத்த வீட்டுல என்ன நடக்குதுன்னு மூக்க நுழைப்பாளுங்க. நீங்க வாங்கக்கா, நம்ம போவோம். சின்ன பொண்ணு, அவளுங்க நல்லதுக்கு தானே நான் சொன்னேன், என்ன நல்லா நிக்கிறாளுவ? இதுக்கு தான் சொல்லுவாங்க போல, நல்லதுக்கு காலமே இல்லைன்னு.
போய் தொலைங்க அந்தால.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, விடு சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு விட்டு சின்ன பொண்ணு.
அந்த சோறை வாயில வைக்க முடியல. நானும் சரி பாசத்துல அள்ளி தராவேலேன்னு நானும் மென்னு மென்னு முழுங்கினேன். அந்த அரிசிய வாயில வைக்க முடியல. புழு வச்ச அரிசிய சோறாக்குறிய? ஒத்தையில தின்னுபிட்டு சாவ வேண்டியதானே, எதுக்கு அடுத்தவங்களுக்கெல்லாம் கொடுக்குறீங்க?
ஆமா, எனக்கு வேற ரெண்டு வாய். ஏ இழுவ, நீயும் கூட சேர்ந்து நான் அடிக்கிற, உனக்கு இருக்குடி. ஏ இந்தா, உனக்குலாம் வாய் தான், வாயிலேயே கொடுக்கணும்.
இந்தாலேயே கடந்து சாவு. வாங்கக்கா நம்ம போவோம்.
யாருக்கிட்ட? ஏ இழுவ, உன்னை சும்மா விட மாட்டேன் நானு.
கண்ணு முன்னாடியே வந்துடாத நாலு முடி. ச்சே, புழு பொறுத்த அரிசியெல்லாம் தின்னுட்டேன். உன்னெல்லாம் கொண்டு போட்டா கூட எனக்கு ஆத்திரம் அடங்காது போல.
ஏ நெட்டக்காரி, என்ன அடி அடிச்சிட்டு போறா. எம்மா, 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 ஐயோ, எம்மா, நவர முடியலையே. பத்து நாளைக்கு ஏஞ்சிருக்க முடியாது போலியே. திருப்பி வந்தாலும் வந்துருவாளுங்க. போயிரும். மக்களே, ஒரே ஒரு லைக்கை மட்டும் போட்டுருங்க ப்ளீஸ்.